தமிழ் சீரியல்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் 2024ஆம் ஆண்டு 21வது வாரத்திற்கான டாப் 10 சீரியல்களின் TRP rating விவரம் வெளியாகியுள்ளது. அதில் சன் டிவி சீரியல்களை பின்னுக்கு தள்ளி விஜய் டிவி சீரியல்கள் மளமளவென முன்னேறி மாசான TRP ரேட்டிங்கை பெற்றுள்ளது. அதன்படி TRP பட்டியலில் விஜய் டிவியில் புதிதாக தொடங்கப்பட்ட ஆஹா கல்யாணம் மற்றும் சன் டிவியில் புதிதாக தொடங்கப்பட்ட மல்லி ஆகிய சீரியல்கள் கடைசி 2 இடங்களை பிடித்துள்ளன. குறிப்பாக 10வது இடத்தில் உள்ள ஆஹா கல்யாணம் சீரியலுக்கு 5.61 TRP புள்ளிகளும், 9வது இடத்தில் உள்ள மல்லி சீரியலுக்கு 5.85 TRP புள்ளிகளும் கிடைத்துள்ளன. கடந்த வாரம் டாப் 5 இடத்தில் இடம் பிடித்த பாக்கியலட்சுமி சீரியல் இந்த வாரம் 6.82 TRP புள்ளிகளுடன் 7வது இடத்தில் உள்ளன. சுந்தரி சீரியல் கடந்த வாரத்தை காட்டிலும் ஒரு இடம் முன்னேறி 6.93 TRP புள்ளிகளுடன் 6வது இடத்தில் உள்ளது. அதேபோல் கடந்த வாரம் 6வது இடத்தில் இருந்த எதிர்நீச்சல் சீரியல் இந்த வாரம் 7.11 புள்ளிகளுடன் டாப் 5 இடத்தில் நுழைந்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக 4வது இடத்தில் வானத்தை போல சீரியல் உள்ளது. அதற்கு 7.37 TRP புள்ளிகள் கிடைத்துள்ளன. சன் டிவி சீரியல்களுக்கு டஃப் கொடுத்துள்ள சிறகடிக்கும் ஆசை சீரியலுக்கு 7.80 TRP புள்ளிகளுடன் 3வது இடத்தை தக்க வைத்துள்ளது. முதல் 2 இடங்களை வழக்கம் போல சன் டிவியின் சிங்கப்பெண்ணை மற்றும் கயல் சீரியல்கள் ஆக்கிரமித்துள்ளன. இதில் கயல் சீரியலுக்கு 8.66 TRP புள்ளிகளுடன் 2வது இடத்திலும், சிங்கப்பெண்ணை சீரியலுக்கு 8.76 TRP புள்ளிகளுடன் முதலிடத்தையும் பிடித்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.